இப்போ நான் மகிழ் சார் கூட இது 3வது படம். ஃபர்ஸ்ட் மீகாமன், அப்புறம் உதயநிதி சார் கூட கழகத்தலைவன், அப்புறம் வந்து விடாமுயற்சி. தொடர்ந்து ஒரு 8 நாள் வந்து ஹைதராபாத்தில் எங்களுக்கு காலைல ஷூட் இருக்கும். அதே 8 நாள் வந்து அப்படியே வித்தவுட் ஸ்லீப்ல 1 ஹவர்ல போய் நைட் ஷூட் பண்ணிட்டு வரோம். அதுவும் ஃபைட் சீக்வன்ஸ், இங்கேயும் ஃபைட்டு அங்கேயும் ஃபைட்டு. ஸோ நீங்க லிட்டரலா நினைச்சு பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு நாள் 8 நாளா ஒரு 1 ஹவர் 2 ஹவர் தான் தூங்குறாரு. அப்ப அவரோட டெடிகேஷன் பாருங்க. ஸோ அந்த படத்துல வந்து அவர் எவ்வளவு கடுமையா உழைச்சிருப்பாருன்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சது. அவர் எனக்கு வந்து கூப்பிட்டு கிஃப்ட் பண்ணது, ஷூஸ் கிஃப்ட் பண்ணது, அப்புறம் நிறைய ட்ரெஸ்ஸஸ் கிஃப்ட் பண்ணது, அப்புறம் வந்து சாப்பாடு, அப்புறம் அவர் கூடயே என்னை ட்ராவல் பண்ண வைக்கிறது.
Okay
ஒரு சக நடிகராக வந்து அவர் பெரிய இடத்துல இருந்தாலுமே ஒரு எல்லா நடிகருக்கும் ஈக்குவல் ரைட்ஸு, அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை, அதெல்லாம் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து எங்கேயுமே யாருக்கிட்டையும் நான் இந்த ட்ராவலில் நான் கற்றுக்கல. சார்ட்டை வந்து அது பெருசாக கற்றுக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒருத்தவங்க டைலாக் பேசுறேன்னா அது அனுஷ்கா மேம். ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் இன்னர் வேரோட உட்காந்துருக்கேன்.
okay
என்னை போலீஸ் அடிச்சு உட்கார வச்சிருக்கோம். எப்படி எங்க ஆளை நீங்க அடிக்கலான்னு அவங்க வந்து சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு என்னை தொடுவாங்க, இது பண்ணுவாங்க. அப்போ அந்த ஃபீல் பாருங்க, ஆஹா நம்ம சாதிச்சுட்டோம்டா, அடுத்த லெவல் போறோம், அடுத்த ஹீரோ நம்ம, அடுத்த நம்ம தான் தமிழ் சினிமா தவிர்க்க முடியாத ஹீரோன்னு வச்சு வாழ்ந்துட்டு ஒரு கட்டத்து மேல அந்த சீன்ஸ்ல எல்லாம் எடுத்துட்டாங்க. நான் அன்னைக்கு அந்த படத்துல நடிச்சு நான் வெளில வந்திருப்பேன்னா அன்னைக்கே தோத்துருப்பேன். எனக்கு ஒரு தலகணம் வந்திருக்கும், எனக்குள்ள ஒரு இது வந்திருக்கும்.
okay okay
but இவ்வளவு படங்களும் எனக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு அனுபவத்தை கத்துட்டு வந்திருக்கேன். செல்வராகவன் சார் வந்து ரொம்ப ஹைப்பர், ரொம்ப டென்ஷன் ஆவார், இது பண்ணுவாரு. அதெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு என்ன பயம் இருக்கும். புதுசு நான் வேற வந்து இப்பதான் கேமரா முன்னாடி நிக்கிறேன். அதெல்லாம் வந்து லிட்டில் நைட்ல தூக்கம் வராது, அந்த மாதிரி இருக்கும். அந்த கடந்த 20 நாட்கள் வந்து நடந்த ஷூட்ல எனக்கு தினமும் பயம்தான். விஜய் சார் படம் இந்த படத்துக்கு வாய்ப்பு வந்துச்சு, கால் வந்துச்சு. பட் அவங்க அதுக்கப்புறம் கூப்பிடல. நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன். அடுத்தது ஏன்னா அடுத்தது விஜய் சார் ஒரு படம் வந்திருக்கு, லாஸ்ட் படம்னு சொல்றாங்க. சரி அவங்க என்ன அனுபவம் இருக்குன்றதுக்காக அவங்களே கூப்பிட்டாங்க. இந்த விடாமுயற்சிக்கு அப்புறம் போஸ்ட்லாம் release ஆனப்போ.
okay okay. Rani நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களுடைய வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து விடாமுயற்சியும் விவேகமும் ரொம்பவே முக்கியம். அப்படி இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கிற விருந்தினர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில சினிமா அப்படின்ற ஒரு கனவோட திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்து ஏதோ அவர் ஆசையில வந்தோம், ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணோம் போனோம் அப்படின்னு இல்லாம விடாமுயற்சியோடையும் விவேகத்தோடையும் இன்னமும் அதே தன்னம்பிக்கையோடையும் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சு இன்னமும் அதுக்காக ஓடிக்கிட்டே இருக்காரு. அவருடைய அந்த வெற்றி பாதையில நிறைய சறுக்கல்களையும் சவால்களையும் சந்திச்சிருப்பாரு. அவர் வேற யாரும் இல்லை, விடாமுயற்சி படத்துல அஜித் சார் கூட தன்னுடைய ஸ்கிரீனை ஷேர் பண்ணி நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமான கணேஷ் சரவணன் அவர் தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ராணி நேயர்கள் சார்பா இன்னைக்கு உங்களை எங்களுடைய நிகழ்ச்சியில சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அஜித் சார் கூட விடாமுயற்சி படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க. அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அவரோட நடிச்ச அனுபவம் எப்படி இருந்தது? அதுல அவர்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன சார்?
ஆக்சுவலாக இது வந்து இந்த படம் வாய்ப்பு கிடைச்சதுக்கு காரணம் வந்து என் டேரக்டர் சொல்லலாம், மகிழ் சார். இப்போ நான் மகிழ் சார் கூட இது 3வது படம். ஃபஸ்ட்டு மீகாமன், அப்புறம் உதயநிதி சார் கூட கழகத்தலைவன், அப்புறம் வந்து விடாமுயற்சி. விடாமுயற்சி எனக்கு கிடைச்சது காரணம் வந்து நான் வந்து ஒரு சூழலில் ராவணக்கோட்டம்னு ஒரு படம் செகண்ட் லீடாக பண்ணிட்டு முடிச்சதுக்கப்புறம் சார்கிட்ட வந்து வாய்ப்பு தேடி வரேன். அப்போ வந்து எனக்கு அவர் இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் மூலமாக தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ஸோ அஜித் சார் கூட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த மறக்க முடியாத அனுபவங்கள்லாம் ஏதாவது?
மறக்க முடியாத அனுபவங்கள் 1 2 இல்லை. ஏன்னா அந்த படத்தில் நான் வந்து 60 நாள் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதில் 30 நாள் ஷூட், 30 நாள் சும்மாவே சார் கூட இருந்திருக்கும். ஸோ அனுபவம்ன்றது அதான் இது யாருக்குமே கிடைக்காத ஒரு அனுபவம். அதான் ஒரு அம்புலாக இருக்கட்டும், ஒரு நல்ல மறக்க முடியாத ஒரு அனுபவம்னு பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு வந்து கூப்பிட்டு கிஃப்ட் பண்ணது, ஷூஸ் கிஃப்ட் பண்ணது, அப்புறம் நிறைய ட்ரெஸ்ஸஸ் கிஃப்ட் பண்ணது, அப்புறம் வந்து சாப்பாடு, அப்புறம் அவர் கூடயே என்னை ட்ராவல் பண்ண வைக்கிறது.
ஓகே.
ஒரு ஒரு சக நடிகராக வந்து அவர் பெரிய இடத்துல இருந்தாலுமே ஒரு எல்லா நடிகருக்கும் ஈக்குவல் ரைட்ஸு, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மரியாதை, அதெல்லாம் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து எங்கேயுமே யாருக்கிட்டையும் நான் இந்த ட்ராவலில் நான் கற்றுக்கல, சார்கிட்ட வந்து அது பெருசாக கற்றுக்கிட்டேன்.
ஆக்சுவலா அந்த டீம்ல வந்து அஜித் சார் தாண்டி ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவரும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு பாட்டு.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அவரோட டீம்ல தான் நீங்க இருக்கிற மாதிரியான ஒரு ரோல் உங்களுக்கு.
ம்.
ஸோ அந்த ரோலுக்கு உங்களை நீங்க எப்படி தயார்படுத்துனீங்க? அவர் கூட நடிச்ச அந்த அனுபவம் எப்படி இருந்தது? அவர் கூட ஏதாவது மறக்க முடியாத நிகழ்வுகள் இருக்கா?
இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஒரு கேப்டன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டராக இருப்பாங்க. ஸோ என் படத்துக்கு மகிழ் சார் ஒரு கேப்டன்றதுனால ஒரு படத்துக்கு ஒருத்தனை எப்படி தயார் பண்ணுமோ அதை அவர் பார்த்துக்குவாரு. நம்ம அதுக்கு இப்படிதான் வேணும் அவர் சொல்லிட்டாருன்னா அதை நம்ம அப்படி நம்ம ரெடியாக பிளாங்காக இருந்தால் போதும், அவர் அதை பார்த்துக்குவார். ஒரு நிகழ்வு நடந்தது, சிம்பிளாக தான். இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு ஆடிஷன் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஒன்று வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து என்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு சீனு, அதில் வந்து பார்த்தா நான் நடிச்சிருக்கேன், வந்தார் சார். இப்போ வந்து அவர் எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்குன்னா, ஒரு நண்பர் இறந்துட்டாரு, அதுக்காக நீ ஃபீல் பண்ணி அழுவுற, சரியா, எப்படி அழுவ அப்படின்னு அழுது அழு அழு அழுது அழுது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் கேட்பார், இந்த சீனை நீ ஃபுல்லாக உள்வாங்கினியா, அவன் உன் நண்பன் கிடையாது, உன் நண்பனுக்கு நண்பன், அங்க நீ போற, ஒரு உன் நண்பனுக்கு நண்பனுக்குன்னா நீ உன் அழுவ எவ்வளவுதான் இருக்கும், சொந்த நண்பனுக்கு அழுவுறது தான் வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், வே ஆஃப் இது, அதெல்லாம் அது அவர்கிட்ட தான் வரும்.
ஓகே
ஸோ அதனால அந்த கேரக்டரை மெயினாக பில்ட் பண்ணது வந்து மகிழ் சார். ஸோ அவர் ஃபுல்லாக எங்களுக்கு ஃபுல்லாக அந்த இடத்துலயே ஸ்பாட்லேயே அவர் இன்ச் பை இன்ச்சா எல்லா விஷயமும் அவர் எங்களுக்கு உள்ள புகுத்திக்கிட்டே இருப்பார்.
ஓகே. ஆக்டிங் வைஸ் நீங்க அர்ஜுன் சார்ட்ட ஏதாவது பேசின நிகழ்வுகள்?
அர்ஜுன் சார்கிட்ட வந்து நான் ஏற்கனவே இரும்பு திரை பண்ணியிருக்கேன்ல, ஸோ அவர்கிட்ட சார்கிட்ட வந்து பேசியிருக்கேன்.
ஓகே.
பட் ஆக்டிங் ரிலேட்டடாக இருக்கிறதோட நிறைய விஷயம் வந்து அவர் சார்ந்து என்ன பண்ற ஏது பண்ற அதுதான் இருக்கும். ஏன்னா சார் வந்து ஸ்பாட்ல வந்தாருன்னா அதை பத்தி மட்டும் தான் திங்க் பண்ணுவார். அதுக்கப்புறம் தனியாக அங்கே இருப்பார். நார்மலாக நாங்கள் வேற விஷயங்களை பத்தி பேசுவோம்.
மற்ற நிகழ்வுகள், இதுக்கு முன்னாடி இரும்பு தேர்தல் நடந்த விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் தான் பேசுவேன் தவிர அவர்கிட்ட நான் பார்த்து கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா டெடிகேஷன், தென் வந்து தன்னை எப்படி தயார்படுத்திக்கிற ஒரு கேரக்டருக்கு, எப்படி அந்த கேரக்டருக்குள்ள வாழ்றது, எப்படி சிம்பிளா பண்றது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா எப்படி பண்றது விஷயம்லாம் அவர்கிட்ட கத்துக்கிட்டேன்.
ஸோ இப்போ சாரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உடலை ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. நீங்களும் அந்த படத்துல வந்து அந்த மாதிரியான ஒரு இதில் தான் நிறைய அதுக்காக பாக்ஸிங்லாம் கூட நீங்கள் கற்றுக்கிட்ட வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்தோம்.
ம்.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாமே, அந்த நிகழ்வுகளை பற்றி.
எனக்கு வந்து ஆக்சுவலா யூஸ்வலாவே நாங்க அந்த காலத்துல இருந்தே ஜிம்மு, அத்லெட்டிக் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலே தான் இருப்பேன்.
ஓகே.
பாக்ஸிங் வந்து யூஸ்வலா நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான். என்னைக்கா இருந்தாலும் ஒரு கலையை சார்ந்து நான் போயிட்டு இருக்கப்போ, இதை தான் லைஃப்னு ஆனப்போ இது சார்ந்த சில கலைகளை கத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுல பாக்ஸிங் ஒன்று. ஸோ இந்த படத்துக்கு வந்து பாடி தேவைப்படுச்சு, அதுக்காக இது மாதிரி ரெடி ஆனோம். இதுவா இருக்கட்டும், ராவண கோட்டமா இருக்கட்டும், இந்த கதாபாத்திரத்துக்கு தேவை, அதுக்காக நம்ம ரெடி பண்ணோம். இது தேவை இல்லை அப்படின்னா எப்படி மாறுமோ அதை மாத்திக்குவோம், அவ்வளவுதான்.
ஸோ நீங்கள் விடாமுயற்சி படத்தின் மூலமாக தான் ஸ்க்ரீனுக்குள்ள பிரபலமானீங்கலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே இரும்பு திரை, ராவணக்கோட்டன் வரிசையாக நிறைய படங்கள் வந்து நீங்கள் பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி நடிச்சிருக்கீங்க.
ம், ம்,
இருந்தாலும் அந்த முதல் பட அனுபவம் எப்படி இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம். முதல் படம் அனுபவம் பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் படம் வந்து இரண்டாம் உலகம்.
ஓகே
நான் செல்வராகவன் சார் படம். அதுல தான் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சது. நம்ம பிரபுன்னு ஒருத்தர் வந்து என் ஜிம்மேட், அவர் தான் அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அனுஷ்காக்கு ஒன் சைட்ல ஒரு கேரக்டரா ஃபர்ஸ்ட் அனுபவம்னு என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒருத்தவங்க டைலாக் பேசுறேன்னா அது அனுஷ்கா மேம். ராமோஜி ஃபிலிம் சிட்டில இன்னர் வேரோட உட்காந்துருக்கேன்.
ஓகே
என்னை போலீஸ் அடிச்சு உட்கார வச்சிருக்கோம். எப்படி எங்க ஆளை நீங்க அடிக்கலான்னு அவங்க வந்து சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு என்னை தொடுவாங்க, இது பண்ணுவாங்க. அப்போ அந்த ஃபீல் பாருங்க, ஆஹா நம்ம சாதிச்சுட்டோம்டா, அடுத்த லெவல் போறோம், அடுத்த ஹீரோ நம்ம, அடுத்த நம்ம தான் தமிழ் சினிமா தவிர்க்க முடியாத ஹீரோன்னு வச்சு வாழ்ந்துட்டு ஒரு கட்டத்து மேல அந்த சீன்ஸ்ல எல்லாம் எடுத்துட்டாங்க.
ஓகே
நான் அப்ப என்ன ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சதுன்னா, சினிமால அப்ப ஜீரோ. நான் அன்னைக்கு அந்த படத்துல நடிச்சு நான் வெளில வந்திருப்பேன்னா அன்னைக்கே தோத்துருப்பேன். எனக்கு ஒரு தலகணம் வந்திருக்கும், எனக்குள்ள ஒரு இது வந்திருக்கும்.
okay okay
but இவ்வளோ படங்களும் எனக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு அனுபவத்தை கற்றுட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
ஸோ அது வந்து இந்த படங்கள்லாம் தாண்டி வந்ததுனால தான் எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சது.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அந்த கேமரா முன்னாடி நிற்கும் போது அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
ஐயோ, அது வந்து பெரிய பதட்டம், புதுசு இல்லை, ஆக்ஷன் வாங்க.
ஓகே.
அது இல்லாமல் டோட்டலாக செல்வராகவன் சார் வந்து ரொம்ப ஹைப்பர், ரொம்ப டென்ஷன் ஆவார், இது பண்ணுவார். அதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன பயம் இருக்கும். புதுசு நான் வேற வந்து இப்போதான் கேமரா முன்னாடி நிற்கிறேன். அதெல்லாம் வந்து லிட்டில் நைட்டில் தூக்கம் வராது, அந்த மாதிரி இருக்கும். அந்த கடந்த 20 நாட்கள் வந்து நடந்த ஷூட்ல எனக்கு தினமும் பயம்தான். இப்போ நீங்க செல்வராகவன் சார் வச்சு எடுக்க சொன்னா அது எப்படி அவர் கேட்பாரு, என்ன பண்ணாருன்ற அந்த அனுபவம் எனக்கு வந்துருச்சு.
ஸோ செல்வராகவன் சார் கூட அப்புறம் மிங்கிள் ஆகி நல்லா கேஷுவலாக பேசின அனுபவங்கள்லாம் உண்டா?
நான் வந்து ஒரு டப்பிங் நான் மீட் பண்ணேன். அப்போ எனக்கு வந்து கழகத்தலைவன் நினைக்கிறேன். அப்போ ஒரு டப்பிங் இருப்போ சார் ஒரு டப்பிங் வந்தப்போ நான் அப்போ ஒரு சும்மா ஜஸ்ட் பேசுனேன் சார், நான் அப்படி ஒரு படத்துல பண்ணேன். ஏன்னா அவர் நான் மறந்துருப்பாரு.
ஓகே
ஏன்னா நான் வந்து அனுஷ்கா மேடம் கூட வந்து ஒரு ஃப்ரெண்டு கேரக்டரா பண்ணேன்.
ஓகே
அதை சொன்னேன், அவர் வந்து ஓ அப்படியே அப்படியேன்னு சொல்லிட்டு சில்லா போயிட்டார். பட் அவருக்கு அந்த அளவுக்கு மெமரி இல்லை அது.
ஓகே
பட் எனக்கு வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவேன் டெஃபினட்டா.
ஓகே. ஸோ திருச்சி தான் நேட்டிவ், திருச்சியிலேருந்து தான் வந்திருக்கீங்க. சினிமாக்குள்ளே வரணும்னு நினைக்கும் பொழுது வீட்ல என்ன சொன்னாங்க? உங்களுக்கு இந்த சினிமா ஆசை எப்படி வந்தது? இதுக்குள்ள எப்படி வந்தீங்க?
சினிமா ஆசை வந்தது முழுக்க முழுக்க எங்க தாத்தா தான் காரணம்.
ஓகே
1935ல வந்து ஊமை படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. பக்த துருவன், சத்யவான் சாவித்திரி, ஜெமினி பிக்சர்ஸ்ல நடிச்சிருக்காரு. நிறையா நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து எங்களோட ஏரியா வந்து பாலக்கரைன்ற ஒரு ஏரியால சொந்தமா கூத்துப்பட்டறை வச்சிருந்தாரு எங்க தாத்தா.
ஓகே
டிராமா கம்பெனி எல்லாம் டிராமாக்கு போகுது. சிவாஜி சார்லாம் வந்துட்டு போனதாக சொல்லியிருக்கேன். இன்னுமே எங்கள்கிட்ட அந்த டிராமா சம்பந்தமான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. எனக்கு வந்து அப்பையிலேருந்தே ஒரு மைண்ட் செட்ல இருந்துகிட்டே இருந்தது. ஆனா எங்க அப்பா போகணும்னு ஆசை இருந்தது. அவர் குடும்ப சூழ்நிலை அவர் போக முடியல. அது மைண்ட்ல இருந்துகிட்டே இருந்து நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன். அங்க ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது. வேலையை விட்டு போறேன். வேலையை விட்டு போயாச்சு, என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்பேன். ஏன் நம்ம தாத்தாவோட ட்ரை பண்ணக்கூடாதுன்னு அந்த டைம்ல முடிவு எடுத்த ஒரு விஷயம் தான்.
ஓகே.
பட் ஆனா மைண்ட்ல ஒரு ஸ்பார்க் இருந்துகிட்டே இருந்தது. அது அன்னைக்கு தான் வெடிச்சு எங்க கிளம்பி வந்தேன். வீட்டுல என்னன்னா லிட்டரலா யாரும் ஒரு நல்லா சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கேன், குடும்பத்தை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கேன். திடீர்னு வேலையை விட்டு போய் சினிமான்னு போனா எல்லாமே பயப்படுவாங்க. அப்பாட்ட அந்த ஒரு பயம் இருந்தது. ஒரு 2 வருஷம் போயிட்டு வரேன்பா, ஒரு வருஷம் போயிட்டு வந்துடுறேன்ப்பா, பார்த்துட்டு வரேன்னு வந்தது. இப்போ 15 இயர்ஸ் ஆக போகுது.
ஸோ இந்த 15 இயர்ஸ்ல நீங்க சந்திச்ச சவால்கள், இந்த சினிமாக்குள்ள வர்றதுக்காக நீங்க நிறைய போராடி தான் வந்திருப்பீங்க.
ஆமா ஆமா.
எளிதா எதுவுமே ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிடாது. ஸோ உங்களுடைய இந்த கனவை நினைவாக்க நீங்க என்னெல்லாம் சவால்களை சந்திச்சிருக்கீங்க?
சவால்கள்னு வந்தா நிறைய நிறைய உறவுகளை இழந்தாச்சு, நண்பர்களை சேர்த்திருக்கேன், அவ்வளவுதான். நிறைய உறவுகள் வந்து இழந்தாச்சு இந்த ஃபீல்ட்ல வந்து.
Okay okay
நண்பர்கள், நிறைய நண்பர்களை சேர்த்திருக்கோம்.
okay
அதை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு. இதுதான் நம்ம சொல்லிக்க முடியாது. எல்லா ஒரு முயற்சிக்கு பின்னாடி ஒரு அனுபவம் இருக்கும்.
okay
நிறைய இருக்கு. அது வந்து லிட்டரலா அது சொல்லாம ஸ்கிப் பண்ணி போறதா நல்லது. எல்லா ஒரு முயற்சிக்கு பின்னாடி ஒண்ணு இருக்கும், அது வந்து இருக்கும், அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது.
ஓகே. ஸோ இப்போ விடாமுயற்சி படத்துல நீங்க அஜித் சார் கூட நடிக்கும்போது குட் பேட் அக்லி படத்தை பத்தி ஏதாவது ஷேர் பண்ணிக்கிட்ட நினைவுகள் இருக்கா? அந்த படத்துல நீங்க நடிக்க ட்ரை பண்ணீங்களா? அப்ப சார் எதுவும் சொன்னாங்களா?
குட் பேட் அக்லி சார் வந்து அதோட அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன நடக்கும்ன்றது நமக்கு ஒரு அனுபவம் இருக்கு. அதில் நான் ட்ரை பண்ணேன்.
ஓகே,
ட்ரை பண்ணி அதை சார்ட்டே ஷேர் பண்ணேன். சார் சொன்னாரு, இல்லை இந்த படம் வேணாம், இந்த படம் தான் பண்ணியிருக்கேன், அடுத்து குட் பேட் அக்லி பண்ண வேணாம், வேற ஒரு படம் நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னேன். நான் அந்த மாதிரி ட்ரை பண்றேன் சார் சொன்னேன். இல்லை இல்லை எதுக்கு வேணாம் விடு, நீ வந்து இன்னொரு படம் நம்ம சேர்ந்து பண்ணுவோம், நிச்சயமா பண்ணுவோம்னு சொல்லி சொன்னாரு. அதுல ஒரு அனுபவம்னு பார்த்தா அங்க அவர் சார் வந்து அதுக்காக அவர் வருத்திக்கிட்ட விஷயம், தொடர்ந்து ஒரு 8 நாள் வந்து ஹைதராபாத்ல எங்களுக்கு காலைல ஷூட் இருக்கும். அதே 8 நாள் வந்து அப்படியே வித்தவுட் ஸ்லீப்ல 1 ஹவர்ல போய் நைட் ஷூட் பண்ணிட்டு வரோம். அதுவும் ஃபைட் சீக்வன்ஸ், இங்கேயும் ஃபைட்டு அங்கேயும் ஃபைட்டு. ஸோ நீங்க லிட்டரலா நினைச்சு பாருங்க, ஒரு மனுஷன் ஒரு நாள் 8 நாளா ஒரு 1 ஹவர் 2 ஹவர் தான் தூங்குறாரு. அப்ப அவரோட டெடிகேஷன் பாருங்க. ஸோ அந்த படத்துல வந்து அவர் எவ்வளவு கடுமையா உழைச்சிருப்பாருன்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சது. லிட்டரலா நீங்க பார்த்துருப்பீங்க, உடம்பு குறைச்சதுல இருந்து நிறைய விஷயம் அதுக்காக நிறைய இது பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா. ஆக்சுவலா அந்த படம் அனௌன்ஸ்மெண்ட், விடாமுயற்சி படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்தே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே இருந்தது. படம் ரொம்ப டிலே ஆயிட்டே போயிட்டு இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விமர்சனங்கள் வச்சாங்க, படம் வருமா வராதா அது. ஸோ அதெல்லாம் நீங்க கேட்கும்பொழுது உங்களுக்கு எப்படி தோணுச்சு சார்?
இது வந்து எனக்கு அனுபவம் நிறைய இருக்குங்க.
இந்த ம் ம்
இப்போ ராவண கோட்டம்னு ஒரு படம் பண்ணேன். அது பண்ணி நான் 6 மாசத்துல ரிலீஸ் ஆக போகுதுன்னாங்க.
ம்
கோவிட்னு ஒன்று வந்துச்சு. 4 வருஷம் அந்த படத்துக்காக உழைச்சு தான் அது வந்தது. அதை நான் அனுபவிச்சாச்சு, நிறைய இதில் அனுபவிச்சாச்சு. ஒரு ஒரு படம் பண்ணுவோம், ஸ்டக் ஆகிக்கும் வரும். அதே மாதிரி தான் நான் அதில் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல. நடக்கிறப்ப தான் எதா இருந்தாலும் நடக்கும். நம்ம என்னதான் போட்டு இது பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. அதனால அனுபவம் வந்ததுனால அதை பற்றி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கல. பொங்கல்னாங்க, தீபாவளின்னாங்க, அதுக்கப்புறம் அதை தாண்டி வந்துச்சு. ஸோ நமக்கு என்ன எழுதியிருக்கோ அது, அதனால நம்ம அதுக்காக ஃபீல் பண்ணக்கூடாது. அது நடக்கும், நடக்கிறப்ப நடக்கட்டும், எல்லாம் நன்மைக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி போயிடுறது.
ஓகே. ஸோ அஜித் சாரோடைய மிகப்பெரிய ஃபேன் நீங்க.
ஆமாம்.
ஸோ அதே மாதிரி தளபதி கூட நடிக்கிறதுக்கான வாய்ப்பு என்னைக்காவது உங்களுக்கு வந்ததா? நடிக்கணும்னு யோசிச்சிருக்கீங்களா அவர் கூட?
நான் அதான் படங்கள் இப்போ இப்படி இந்த படத்துக்காக வாய்ப்பு தேடி அலைஞ்ச மாதிரி விஜய் சார் படத்துக்கு நான் வாய்ப்பு தேடி அலைஞ்சிருக்கேன். இப்போ பெரிய ஸ்டார்ஸோட படங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, நம்ம உடனே அப்ரோச் பண்ணிட முடியாது அந்த ஆஃபீஸர். அதுக்குன்னு ஒரு பிஆர்ஓ இருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். உள்ள நெருங்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை தாண்டி எனக்கு விஜய் சார் படம் இந்த படத்துக்கு வாய்ப்பு வந்துச்சு, கால் வந்துச்சு. பட் அவங்க அதுக்கப்புறம் கூப்பிடல. நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன். அடுத்தது ஏன்னா அடுத்தது விஜய் சார் ஒரு படம் வந்திருக்கு, லாஸ்ட் படம்னு சொல்றாங்க. சரி அவங்க என்ன அனுபவம் இருக்குன்றதுக்காக அவங்களே கூப்பிட்டாங்க. இந்த விடாமுயற்சிக்கு அப்புறம் போஸ்ட்லாம் ரிலீஸ் ஆனப்போ அப்புறம் நான் கூப்பிட்டேன்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் அவங்க கூப்பிடல, ரீசன் தெரியல. சரி அப்புறம் விட்டாச்சு.
ஓகே
ஓகே, நம்ம கிடைக்கிறதா கிடைக்க முடியும்.
ஓகே. இன்னைக்கு சாருடைய அது லாஸ்ட் மூவி, இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரொம்ப ஆக்டிவா வந்து பாலிடிக்ஸ்ல இறங்கியிருக்காரு.
ம் ம்
ஒரு ஆக்டரா இன்னொரு அந்த அந்த மாதிரி ஒரு ஆக்டரை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? அவர் ஆக்டிங் ஸ்கிப் பண்ணதை பத்தி உங்களுடைய இது என்ன?
மேடம், எண்ட் ஆஃப் டே வந்து எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீம்னு இருக்கும். அது ஒரு ட்ரீம் தான் இருக்குங்க, 2 ட்ரீம் கூட இருக்கலாம். ஸோ நான் அப்படி ஒரு கண்ணோட்டம் தான். இப்போ நான் சினிமா தான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னா சினிமாவை தாண்டி எனக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ அஜித் சாரை பார்த்தீங்கன்னா சினிமா தாண்டி ரீசன் வருது. ஸோ அவர் நான் அப்படி தான் பார்க்குறேன். சினிமா தாண்டி அவருக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. அது மூலமாக மக்களுக்கு ஏதோ பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, தாராளமாக அதை வரவேற்கணும். அதே மாதிரி எந்த ஒரு அரசியலையும் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி இருந்தால் தான், ஒரு போட்டின்னு ஒன்று இருந்தால் தான் ஆரோக்கியமான அரசியல் கிடைக்கும். ஸோ அதனால இந்த இவர் இருக்கிறது ஒரு என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம், அவ்வளோதான். பட் ஒரு ஆரோக்கியமான ஒரு இது கிடைக்கும்னு நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் டே நானும் ஒரு நார்மல் பர்சன்ற வகையில சிந்திக்கிறதுனால அவரை ஆக்டரா சிந்திக்காம நல்லது நடக்கிற எந்த ஒரு இது இருந்தாலும் வரவேற்போம் அப்படின்றது.
ஆக்சுவலா நீங்க வந்து விஷால் சார்ல ஆரம்பிச்சு ஜெயம் ரவி சார், உதயநிதி, அஜித் சார், இப்படி நிறைய பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட நடிச்சிருக்கீங்க.
ம் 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 ம்
இந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், நீங்க அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டது என்ன சார்?
ஓ, எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஒரு விஷயம் கிடைச்சிது. இப்போ நீங்கள் ஜெயம் ரவி சார்கிட்ட பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப காம், ஸோ ஸ்வீட்டு. அவருக்கு எனக்கு ஒரு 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 விஷயம் இருந்தது. எனக்கு வாய்ஸ் வைஸில் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. அதை அவர் என்ன பண்ணால் உனக்கு வந்து வாய்ஸ் மாறும், நிறைய விஷயம் அவர் எனக்கு ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதேமாதிரி அவர்கிட்ட வந்து டெடிகேஷனு, ஜெயம் ரவி சார் அந்த அந்த ஸ்பாட்ல எப்படி வருவார், என்ன மாதிரி பண்ணுவார், அவரோட சில விஷயங்கள் அனுபவங்களை என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. சேதுபதி என்ன லிட்டரலா அது வேற ஒரு பேட்டர்ன். அவர் வந்து ரொம்ப ஹியூமனா நம்ம ஒரு ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆளு, கூடயே வச்சுக்குவாரு, வாடான்னு போறது வர்றது. அவர்கிட்ட ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன். விஷால் சார்ட்ட ஒரு விஷயம். அப்படியே இவங்கெல்லாம் தாண்டி வந்து அஜித் சார்ன்றவங்க வேற ஒரு உச்சத்துல இருக்கிறாரு.
ஓகே.
அவர் வந்து இவங்கெல்லாம் தாண்டி வேற ஒரு இதுல இருந்தாரு.
ஓகே.
ஸோ ஒரு அதான் எல்லாத்துலயும் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு சக கலைஞனை வந்து நம்ம நேசிக்கணும், அவனையும் அரவணைச்சு போனோம்னா நமக்கு இந்த இந்த ஃபீல்ட்ல நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு இடம் கிடைக்கும்ன்றதை நான் கத்துக்கிட்டேன்.
ஆக்சுவலா நீங்க வந்து நடிகரா இத்தனை படங்கள் நடிச்சிருந்தா கூட இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கீங்க, ஒரு சாங் வந்து பண்ணியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து திருநங்கைகளை பத்தி பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
திருநங்கைகளை பத்தி தான் ஆல்பம் சாங் அதுதான்.
ஸோ அதை பத்தி கொஞ்சம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கங்களேன்.
எனக்கு ஆக்சுவலா டைரக்ஷன் வரணுன்ற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை. எனக்கு ஒரு நிகழ்வு அதான் சொன்னேன், ராவணக்கோட்டம்ன்ற ஒரு படத்துக்கு வந்து நான் நடிக்கிறப்போ 4 வருஷம் ஆச்சு. அப்போ உங்களுக்கு தெரியும்ல அந்த பேனிக்கான சுச்சுவேஷன்ல வந்து அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா அப்போ நியர்லி ஒரு 10 இயர்ஸ் என் லைஃப் போயிடுச்சு.
Okay.
இனி என்ன பண்ண போறோம், என்னை எந்த டேரக்டர் வந்து என்னை காப்பாற்ற போறாங்க, யார் என்னை கூட்டிட்டு போய் அடுத்த படம் எடுக்க போறாங்க, ஏன் நம்ம இதை கத்துக்க கூடாதுன்னு அந்த லாக்டவுன் டைம்ல கத்துக்கிட்ட ஒரு விஷயம் தான் இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்து.
Okay. Direction. Okay.
அப்படி எடுத்த ஒரு தான் திருநங்கைகள் மெயினா வச்சு அது எடுத்ததுக்கு ரீசன் வந்து என் கூட ஒரு நண்பர் ஒருத்தன் தோழன் வந்து டிராவல் பண்ணான், ஆனந்த்னு ஒருத்தன். அவன் லைஃப்ல அவனுக்கு என்ன நடந்தது, அவன் இப்ப மக்கள் அந்த சூழ்நிலை, இது 1985 நடக்கிற கதை மாதிரி இருக்கும்.
Okay.
அப்ப மக்களோட பார்வையில திருநங்கைகள் எப்படி இருந்தாங்க, இப்ப என்ன மாதிரி இருக்குன்றது அந்த டிஃப்ரெண்ட் தான் இந்த படத்துல இருக்கும்.
Okay. ஓகே. ஸோ அவங்க கிட்டேருந்து நீங்க பார்த்த வேற வேற விஷயங்கள் திருநங்கைகள்கிட்ட.
யார்கிட்ட? திருநங்கைகள்.
ஸோ இப்போ அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா விமர்சிப்பாங்க. இப்போ நீங்க அதை ரெண்டு ஆங்கிள் எடுத்திருக்கிறதா சொல்றீங்க.
ம் ம் ம்
ஸோ ஒரு இயக்குனரா நீங்க அதுல என்னென்ன வேற என்னென்ன விஷயங்களை புகுத்த ட்ரை பண்ணிருக்கீங்க, என்ன சொல்ல முயற்சி பண்ணிருக்கீங்க?
இயக்குனரோட பாயிண்ட் என்ன அப்படின்னு ஒரு படத்துக்கு இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அந்த கருவை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோன்றது அது உண்மையா இருக்கணும்.
ஆமா.
எந்த அளவுக்கு உண்மையா இருக்கோ அதான் மக்களுக்கு. நான் அதனால இப்போ ஒரு இந்த ஆல்பம் சாங் எடுக்கணும். இந்த ஆல்பம் சாங் திருநங்கைகள் இப்ப எப்படி வந்து இந்த ஃபீல்ட்ல இப்ப கரண்ட்ல சஃபர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திருநங்கைகள் எங்கெங்க வேலை பார்க்கறாங்க.
ஓகே.
ஒரு ஆட்டோ ஓட்டுநர், அந்த ஆல்பம் சாங் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர், அப்புறம் வந்து ஒரு ஐடில வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து ஒரு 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 ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்றவங்க, அவங்க எல்லாத்தையுமே நேர்ல போய் சந்திச்சுதான், காவல்துறை சந்திச்சுதான் நான் வந்தேன்.
ஓகே. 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 காவல்துறைக்குள்ளேயும் வந்திருக்காங்க. ஓகே.
அவங்கள பாயிண்ட் ஆஃப் நான் என்ன இருக்குன்னா, ஒரு ஆண் பெண்ணும் இந்த சமூகத்துல வந்து கஷ்டப்படுறதே கஷ்டம். ஒரு இன்னொரு பால் வந்து இன்னொரு ஒரு இது வந்து வந்து இந்த ஃபீல்ட்ல வந்து வாழ்றதுன்றது எவ்வளவு கஷ்டன்றத நான் புரிஞ்சுக்கிட்டு தான் அதை எடுத்தேன் நான்.
ஸோ ஒவ்வொருத்தட்டையும் நேர்ல பேசி தான் நீங்க அந்த கதையை ரெடி பண்ணதா சொன்னீங்க.
ம்.
அப்போ நீங்க பார்த்து அவங்க கிட்ட இருந்து வியந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குங்களா சார்?
வியந்த விஷயம் நிறைய இருக்குது.
ஓகே.
அதான் சொல்றேன், ஒரு திருநங்கையா ஒருத்தன் மாறினா அப்படின்றதுனா அது சமூகமும் எதுவுமே கிடையாது. அவங்க உள்ள உள்ள ஒரு மாற்றம்ன்றதை நான் கத்துக்கிட்டேன்.
Okay
அந்த மாற்றத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு அது அவங்களையும் ஒரு மனுஷனா ஏத்துக்கணும் அப்படின்றத நான் இதுல கத்துக்கிட்டு அவங்க மேல நான் ஒரு தனி ரெஸ்பெக்ட் எனக்கு வந்திருக்கு.
okay okay ஓகே. நெக்ஸ்ட் டைரக்ஷன் லைன்லயும் போறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கா, இல்லை ஒன்லி ஆக்டிங் தான்?
இல்ல இல்ல எனக்கு ஆக்டிங் தான்.
ஓகே.
எந்த அப்படியே யாருமே வாய்ப்பு கொடுக்கலன்ற பட்சத்துக்கு அதை ட்ரை பண்ணலாம், அவ்வளவுதான்.
ம். ஓகே. இப்போ வந்து சோலோ ஹீரோவா ஒரு படம் நீங்க கமிட் ஆயிருக்கீங்க, இப்போ பண்ண போறீங்க.
ம் ம்.
அந்த படத்தை பத்தி எங்க கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாமே.
அந்த படம் வந்து நம்ம நண்பர் வந்து ஜாஃபர்னு பேரு.
ஆ.
நான் தான் சொல்ல, இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்தப்போ அந்த ஆல்பம் சாங், ஆல்பம் அது ஷார்ட் ஃபிலிமோட அவார்ட் ஃபங்க்ஷன்ல தான் அவரை மீட் பண்ணேன்.
ஓகே.
இப்போ நான் அவர் கூட பயணிச்சேன், நான் ரொம்ப நாள் பயணிச்சேன். சந்திக்கிறப்போ அப்பையிலேருந்து எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு இது இருந்தது. நம்ம ஏதாவது படம் பண்ணணும் படம் பண்ணணும் நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ கரெக்டாக விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிற டைம்ல ஒரு ப்ரொடியூசர் வந்து அது மூலமாக நாங்கள் மூவ் பண்ணியிருக்கோம்.
ஸோ
சார் தான், அவர் தான் ஜாஃபர் சார் தான் ஃபுல்லாக இது பண்ணி அவர் என் மேலே ஒரு நம்பிக்கையில் ட்ராப்.
இப்போதான், அதாவது இந்த 15 ஆண்டுகள்ல இப்போதான் சோலோ ஹீரோவா ஃபர்ஸ்ட் டைம்.
அதான் இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு நிறைய ட்ராப் ஆயிருக்கு.
Okay
ஒரு 2-3 படம் ட்ராப் ஆயிருக்கு, ஆரம்பிச்சு பாதியிலே நின்று இருக்குது.
okay
second hero Ravana கூட்டம் பண்ணேன். இது இப்போ மெயினாக பண்ண போகிறது.
okay
அப்படி பார்த்தா வந்தது ரிலீஸ் ஆச்சுன்னா இதுதான் அது.
ஓகே. ஸோ இதுல உங்களுக்கான ரோல், உங்க கூட நடிக்கிறவங்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஏதாவது எங்க கூட ஷேர் பண்ண முடியுமா?
அதான் இப்போ எங்களுக்கான ரோல் வந்து நான் ஹீரோ, இன்னும் ஹீரோயின் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும்.
ஓகே.
ஏன்னா புது ஆக்டர் வர்றதுனால நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு படம் 2 படம் பண்ண ஹீரோயினிஸே உள்ள வரதுக்கு பயப்படுறாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா புது ஆளு புது ஆளுன்னு அந்த அழுத்தம் வந்து அவங்க அதை பார்க்கல.
ஓகே. அது எப்படி நீங்க ஆல்ரெடி இத்தனை படம் பண்ணியாச்சு, உங்க புது ஆள்னு எப்படி சொல்ல முடியும்?
அவங்க வந்து என்னன்னா, இப்ப நான் புதுசா ஹீரோ இப்பதானே வரேன், இவனுக்கு எப்படி இருக்கும், இவர் கூட நடிச்சா எப்படி போகும், மார்க்கெட்டா பிசினஸ் ஆகுமா, நிறைய விஷயம் வைக்கிறாங்க.
Okay okay ஓகே
பட் அவங்க ஐஷா இப்போதைக்கு ஓகே ஆயிருக்காங்க.
ஓகே.
இன்னும் சில ஆக்டர்ஸ்லாம் சார் வந்து ட்ரை பண்ணிட்டு.